ஓசூரில் ஓட்டலில் ஆம்லெட் போட்டு குக்கர் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்த சுயேச்சை வேட்பாளர். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய சமூக நீதி கட்சியின் சார்பில் அந்த அமைப்பின் தலைவர் வெங்கடேஷ்குமார் அவர்கள் பிரஷர் குக்கர் சின்னத்தில் சுயேச்சையாக போட்டியிடுகிறார். ஓசூர் மாநகராட்சி ராம்நகரில் உள்ள கடைகள் தோறும் துண்டறிக்கைகளை வழங்கி பிரஷர் குக்கர் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டார். அப்போது ஒரு ஓட்டலில் ஆம்லெட் தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வாக்குகளை சேகரித்தார். பின்னர் பேட்டியளித்த வெங்கடேஷ்குமார், ஓசூரில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் போதிய அளவு இல்லாமல் இருந்து வருகிறது. தொழில் நகரமான ஓசூருக்கு போதுமான ரயில்வே போக்குவரத்து இல்லாமல் உள்ளது. பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நேரத்தை செலவிட சுற்றுலா போன்ற எவ்வித திட்டமும் இல்லாத நிலையில்தான் உள்ளது. எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் வீடு இருந்தும் பட்டா இல்லாமல் குடியிருந்து வாழும் குடியிருந்து வரும் வீடுகளுக்கு இலவச பட்டா உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார்.
முதலாளி நீங்க போயிடுங்க, நீங்க நீங்க தொடாதீங்க முதலாளி, நீங்க சொல்லக்கூடாது. நான் உங்க எடுக்கிறேண்ணா பேப்பர். ஆ சும்மா லைட்டா ஆ அப்படி சார் இங்க பாருங்க சார், அப்படியே அப்படியே திருப்பி போடுங்க ரெண்டு டைம்.
இன்னைக்கு முக்கிய திருநாளான யுகாதி தினத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதுமாரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்களுக்கு அனைவருக்கும் எனது யுகாதி தின வாழ்த்துக்களை என்னுடைய தேசிய சமூக நீதி கட்சி சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என் பேர் வெங்கடேஷ்குமார். ச தே தேசிய சமூக நீதி கட்சி சார்பாக நான் இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி தொகுதி பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிறேன். இந்த தொகுதியில் உள்ள மக்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சு மக்களுடைய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் பல கட்சிகள் வந்து இங்கே ஆட்சி செஞ்சுருக்குது. ஆனால் இது வரைக்கும் இந்த மக்களுக்கு எந்த ஒரு விஷயமும் செஞ்சு தரல. அந்த அடிப்படை கோரிக்கையை முன் வச்சு தான் இந்த தொகுதியில் இந்த எம்பி எலெக்ஷனில் நான் களமிறங்கியிருக்கேன். இங்கே மக்களுடைய ஆதரவும் நல்லா இருக்குது. ஓரளவுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சாரத்தை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், நீங்க இந்த தொகுதிக்கு என்ன என்ன டெவலப்மெண்ட் பண்றதுக்காக என்னென்ன யோசிச்சிருக்கீங்க? என்ன திட்டம் இருக்கு உங்க கையில? அதுல கொஞ்சம்.
இல்லை, என்னுடைய வாக்குறுதியாகவே நிறையா கொடுத்துருக்குறேன். அதில் முன்மாதிரியாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இங்கே நீர் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அங்கே நீர் பிரச்சனையை வந்து பல கட்சிகள் பல அதாவது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி தேர்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்லிமெண்ட் தொகுதியாக இருக்கட்டும், தேர்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி பல்வேறு தேர்தலில் வந்து நீர் பிரச்சனையை உடனே தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி தான் கோரிக்கையை எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த கோரிக்கை இது வரைக்குமே பல இடங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த மக்கள். அதான் முதல் கோரிக்கையாக வந்து நாங்கள் எடுத்திருக்கோம் கையில். அதே போல் வந்து நிலங்கள் இருக்குது, அவங்களுக்கு பட்டா கிடையாது, வீடு இருக்குது பட்டா கிடையாது, இடம் கிடையாது. அதே போல் வீடு வந்து சரியான முறையில் இல்லை. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய தங்கும் இடம் முக்கியங்கிறதுனால அதை வந்து ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சு வாக்குறுதியாக கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் இந்த மக்கள்கிட்ட வந்து போக்குவரத்து துறையாக இருக்கக்கூடிய ரயில்வே இது வந்து தொடர்ச்சியாக இங்கே இல்லை. அதெல்லாம் ரயில்வே துறை வந்து மத்திய அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கனால அது நம்ம வந்து இந்த களத்தில் நின்று போராடி அதையும் பெற்று தரணும், அந்த மக்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரணுங்கிறது என்னுடைய கோரிக்கையாக வந்து வாக்குறுதியாக வச்சுருக்கேன். அது மட்டும் கிடையாது, சுற்றுலா தலங்கள் இங்கே கிடையாது. சுற்றுலா தலங்கள்னா ஒரு என்னன்னே அவங்களுக்கு தெரியலை. காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து அவங்களுடைய பணிகள் முடிச்சு வீட்டிலே இருக்கிறாங்க. குழந்தைகளுடைய அந்த கனவுகள் மறைக்கப்படுது மறுக்கப்படுது. அதனால அதெல்லாம் நம்ம பெற்று தரணுங்கிறது எங்களுடைய வாக்குறுதியாக கொடுத்துருக்குறோம். அதே போல் பள்ளியில் வந்து கூடிய படிக்கக்கூடிய பல குழந்தைகள் வந்து நல்லபடியாக படிக்கணும், மேல் படிப்பு போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நல்லபடியாக போகிறதுக்கான அந்த அடிப்படை விஷயங்கள்லாம் செய்து தர்றது. அதே போல் இளைஞர்கள் வந்து விளையாட்டு முக்கியமாகப்படுது. விளையாட்டுத்துறையில் வந்து அவங்க முன்மாதிரியாக வரணும். அதில் வந்து அதிகப்படியான இடத்துல அவங்க வந்து போய் ரீச் ஆகக்கூடிய இடத்துல இருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதை வாக்கு வாக்குறுதியாக வச்சிருக்கோம். அது மாதிரி அடிப்படை விஷயங்கள் பொதுமக்களுக்கான வாக்குறுதியாக வச்சிருக்கோம். இங்கே ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தணுங்கிறது என்னுடைய அடிப்படை கோரிக்கையாக வாக்குறுதியாக வச்சிருக்கேன்.